ஹிரண்யகசிபு அப்படி தபஸ் பண்ணிட்டு இருக்கான்னு தெரிஞ்சுட்டான். ஏதன் மத்தியே, இதனுடைய மத்தியில என்ன பண்ணிட்டு இந்திராதி இந்திரனுக்கெல்லாம் வந்து எதிரி தானே, தேவர்களும் அசுரர்களும் அடிக்கடி சண்டை போட்டுப்பா. அதுக்கப்புறமா வந்து ஒரு சமயம் தேவர்களுடையதான ஆட்சி கை ஓங்கி நிற்கும், ஒரு சமயம் அசுரர்கள் ராஜ்ய பரிபாலனை பண்ணிட்டு இருப்பா, மாற்றி மாற்றி ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது இந்திரன் என்ன பண்ணினா ஹிரண்யகசிபுனுடையதான பத்னி, அவனுடைய மனைவி கயாதுன்னு பேர். இந்த கயாதுவை கையில் விலங்கு இட்டு அவனுடைய இடத்துக்கு அழைச்சின்னு போனான். இவன் தபஸ் பண்ணிட்டு இருக்கான் காட்டுல உட்காந்து ஹிரண்யகசிபு. அப்போ நாரத மகரிஷி வந்தார். அப்பா இந்திரா, நீ பண்ண காரியங்கிறது தப்பு, இந்த மாதிரியான காரியம் பண்ணக்கூடாது. ஏன்னா அவன் வந்து தபஸ் முடிச்சுட்டு வந்தான்னா உன்னை இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடுவான், இன்னும் விரோதம் ஜாஸ்தியாகும். அதனால மரியாதையை அவன் என்னுடைய ஆசிரமத்தில் விட்டுட்டு போயிடுன்னு விட்டார். அதனால தன்னுடைய நாரத மகரிஷி தன்னுடைய ஆசிரமத்துக்கு அழைச்சின்னு வந்துட்டார் கயாதுவை. ஆசிரமத்துக்கு அழைச்சின்னு வந்த உடனே யாருக்கும் சத்சங்கம் தானே முக்கியம். சத்சங்கத்தினால்தான் நல்ல குணங்கள் ஏற்படுறது. சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிச்சல தத்துவம், நிச்சல தத்துவே ஜீவன் முக்திஹீனர் இல்லையா ஆதிசங்கர பகவத் பாதம். சத்சங்கம் தான் ஒருத்தனுக்கு நல்லபடியாக நம்மளை பண்றதுக்கு என்ன காரணம்னா சத்சங்கம் தான். சத்சங்கம்னா இந்த மாதிரி பகவத் குணத்தை கேட்கறது, பெருமாளுடையதான கல்யாண குணங்களை அனுபவிக்கிறது. அந்த மாதிரி பண்றதுக்காக தான் நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கோமா. ஆண்டாள் சொல்றா நாச்சியார் திருமொழியில, நல்லார்கள் வாழும் நளினரங்க நாகனையான் அப்படிங்கிறார். நல்லார்கள்லாம் வாசம் பண்ணக்கூடிய இடம் எதுன்னா ஸ்ரீரங்கமா. ஏன்னா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றா, பெருமாளோட பாராயணத்துக்கு போறா, பெருமாளுக்கு கைங்கரி தொண்டு பண்றவாளுக்கு தான் உபகாரம் பண்றா, தோள் கொடுத்து பெருமாளை எழுந்துருள பண்றா. இப்படி எல்லாம் பெருமாள் பெருமாள் பெருமாள்னு பண்ணிட்டு இருக்கிறதுனால நல்லார்கள் வாழும் நளினரங்க நாகனையான் அப்படின்னா அப்படிப்பட்டதான அரங்கநாதன் அரங்கநாதனை கொண்டாடுறார். அந்த மாதிரி இனி இங்க வந்து அவன் சொன்னா விரோதம் இன்னும் மேற்கொண்டு ஜாஸ்தியா போகும்னு நாரத மகரிஷியுடைய பேச்சை கேட்ட இந்திரன் கயாதுவை நாரதனுடைய ஆசிரமத்துல விட்டுட்டான். அப்பதான் அவருக்கு சத்சங்கம் ஏற்படுறது. நாராயணன்னா யாரு? அவன்தான் பிரதானம், அவன்தான் நான் உலகத்தை காக்கக்கூடியவன், அவன்தான் ரட்சிக்கக்கூடியவன், உலகத்தை உண்டு பண்ணவன். ஆழ்வார்கள்லாம் சொல்றார் இல்லையா, அவனே அகல் ஞாலம் உண்டு மிழ்ந்தான், அவனே அகுதுண்டு மிழ்ந்தான் அளந்தான், அவனே அவனும் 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 அவனே மற்றெல்லாமும் அறிந்தனமே. அவனே அகல் ஞாலம் உண்டு மிழ்ந்தான், பிரளயத்தை கொடுக்கறது பெருமாள் தான். பிரளய காலத்துல உலகமுண்ட பெருவாயா, உலகத்தையே அவனுடைய வயத்துக்குள்ள அடக்கி சிருஷ்டி பண்ணணும்னு நினைக்கும் பொழுது பிறக்க வைக்கிறான் இல்லையா, அப்படிப்பட்டதான பிரபு. அதனால உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானேன்னு சுவாமி நம்மாழ்வார். அதனால அந்த நாராயணனிடத்துல ஒரு திட பக்தி ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக நாராயணனை பத்தி உபதேசம் பண்ணினா அவ கையாத்து கையாத்து கேட்டுட்டே இருக்கா. உபன்யாசம் கேட்டுட்டே இருக்கும்போது சில பேர்